எல்லோருக்குமே என்னுடைய இனிய குட் நைட். அப்படியே எல்லாம் லைவ்ல இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிக்கிட்டு வாங்க. வணக்கம், குட் நைட் எல்லோருக்குமே. யாருமே வரல.
குட் நைட் சொல்லக்கூடாது. குட் நைட்னா முடிச்சுட்டு தூங்கணும் தான் குட் நைட் சொல்றது.
ஹாய், வணக்கம், வாங்க. அப்படின்னு சொல்றாரு. தொண்டை பேசிட்டு இருக்கிறேன். பேபி வணக்கம். மணிமாறன் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க? வீடியோ தெளிவா இல்லையாப்பா? தெளிவா இல்லையா? வீடியோ தெளிவா இல்லைங்கிறாரு.
கிட்ட எடுத்து வச்சுக்க. கிட்ட எடுத்து வச்சுக்க.
அப்படியே எல்லாம் வந்துட்டுங்க, லைவ்ல வந்துட்டுங்க. வீடியோ தெளிவா இல்லை. I think no network. அப்படியா? அப்படிதான் இருக்கு. ஒண்ணுமே தெரியல. ஐயய்ய.
சரி, வாழ்க்கை
ஒண்ணு கொஞ்சம் ஓரமா இருக்குங்க. இங்க உளுந்து உடையுது. இங்க சாணலே இறந்து இல்லை, வழுக்கி விட்டு. வாங்க வாங்க, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கு அப்படியே பார்த்து சொல்லுங்க. உயரம் பத்தல. அதான். வாங்க அப்படியே எல்லாம். எந்த வரைக்கும் பத்தல. வீடியோ கிளியரா இல்லை. இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்படியே எல்லாம் வந்துட்டு இருங்க, லைவ்ல வந்துட்டு இருங்க. இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வாங்க வணக்கம். அப்படியே லைவ்ல இருக்கிற நீங்களாம் வாங்க, அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. வீடியோ கிளியரா இல்லைங்கிறீங்களா இப்போ? ஓகே, இப்போ எப்படி சொல்லுங்க? இப்படி இப்பயும் அப்படியே தான் இருக்கா? அப்படியா? விஜய் ஹாய் சொல்லலாம். இப்பயும் அப்படிதான் இருக்கான். விஜய் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க அப்படியே லைவ்ல வந்துகிட்டு.
பாட்டு போட்டு.
அத்த சொல்லி படிக்கும். இந்த பார்த்தீங்களா எங்க வீட்டுச்சு, இந்த பார்த்தீங்களா எங்க வீட்டுச்சு. ஆமா, காய்ச்செல்லாம் வணக்கம், விட்டு வணக்கம். வாங்க வாங்க. ஆனா பனி தான் குளிரும். ஓகே வணக்கம். அப்படியே எல்லாம் ரீனா இப்ப எப்படி இருக்கு? தெளிவா இருக்கா எப்படின்னு சொல்லுங்க. அப்படியே லைவ்ல எல்லாம் எல்லாருமே வாங்க. ஒருத்த கூட லைவ்ல காணும். எல்லாம் அப்படியே வாங்க, மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. வணக்கம் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். அப்படியே வாங்க. ராஜா காய் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க ராஜா? பன்னீர்செல்வம் வணக்கம். இரவு வணக்கம் பன்னீர்செல்வன். நைட்டெல்லாம் சாப்பாடு ஆகிவிட்டதா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்க எந்த ஊரு? நான் வந்து வேதாரண்யம் தாங்க. வேதானே, நீங்க எந்த ஊரு? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் சலாம் வணக்கம். வாங்க அப்படியே எல்லாருமே அப்படியே வாங்க, லைவ்ல வந்துகிட்டுங்க, லைக் பண்ணிட்டு வாங்க. தோசை சாப்பிட்டீங்களா? நான் வந்து வந்து இங்க வந்து என்ன தெரியுமில்ல, இனிப்பு ரசம் வச்சேன். இனிப்பு தக்காளி ரசம். வாங்க. என்ன புரியல? லைவ் எத்தனை மணிக்குன்னு சொல்லுவீங்கன்னு கேட்குறீங்களா? சரியாவே இல்லை கேமரா. சரியாதான் இருக்குதுங்க. நீங்க வேற குழப்பாதீங்க. வந்து பன்னீர்செல்வம் கரெக்டா தான் இருக்கு.
நான் இப்பதான் எல்லாம் சரி பண்ணி கொண்டாந்து வச்சிருக்கிறேன். வேதாரண்யம் எங்கன்னு கேக்குறீங்களா? வேதாரண்யத்துல வந்து வேதாரண்யம் பக்கமே தான் நாங்க. குமரவேல் இரவு வணக்கம். சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? என்னுடைய மிஸ்ஸஸ் இல்லை. ஓகே, வாங்க வாங்க குமரவேல் வணக்கம். ஆமா கேக்குதா? சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தெளிவா இல்லைன்னு சொல்றீங்க. யாரு சொல்றது? மணிராசா தெளிவா இல்லைன்னு சொல்றீங்களா?
அப்படியே இருக்கட்டும்.
ஆமா, கேமரா கிளியரா இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஓகே, வாங்க வாங்க, வந்துடும். இப்ப தெளிவா வந்துடும். வாங்க, அப்படியே லைவ்ல வந்துகிட்டு இருங்க. ஹாய்ஸ் எல்லாம் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுல எல்லோரும் நல்லா இருக்காங்களா? மற்ற சேனல் நன்றாக காட்டுகிறார்கள், நீங்க ஒன்றும் காட்டுவதில்லை. அப்படியா லாயரு? மற்ற சேனல்ல எல்லாம் காட்டுறாங்க, நீங்களும் வேதாந்தம் தானா? வேதாரண்யம் எந்த இடம்? நீங்க வேதாரண்யத்துல எந்த இடம், என்ன வேலை பாக்குறீங்க, எங்கன இருக்கு வீடு? உங்களை தான் தேடினேன். வந்துட்டுல இதுதான் அக்கா வந்துட்டாங்களே, அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் தேடுறீங்க? இனிமே தேடலை, நீங்க வந்துடலாம், கரெக்டா வந்துடலாம். இந்த டயத்துக்கு வந்துடுவேன். நான் தான் நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்கல்ல? தோப்புதரையா? தோப்புதரையில எங்கண்ணே? உங்களுக்கு ஜோடியா? கேமரா கொஞ்சம் கீழே இறக்குங்க. ஏன் தானே சார் அங்க போய் படுத்துக்கிட்டு கிடையாது, ஏன் இங்கேயும் அங்கேயும் கோழுது உங்க பார்த்தீங்களாங்க?
சரி,
அதுக்கு வந்து இந்த இது வழ வழன்னு இருக்கு. அந்த இது வழ வழன்னு இருந்தாங்க அப்படியே அதுக்கு ஏற முடியல. இப்ப ஏறி பாருங்க. ஓகே வணக்கம். அப்படியே வாங்க லைவ்ல வந்துகிட்டு இருங்க. கிணத்தடியா? என்ன கிணத்தடி தெரியும், அது எங்கன்னு சொல்லுங்க. அப்படியே சாப்பிடல. ஹாய் சொல்லலாம் வணக்கம். அப்படியே வாங்க லைவ்ல வந்துகிட்டு இருங்க. வணக்கம் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். அப்படியே வாங்கல.
அது வந்து வழுக்குனானே அதில் ஏற முடியாம அப்படியே விழுந்துட்டு கீழே. நீயும் அப்படியே நானும் அங்கதான் போட்டு வச்சல, பிச்சுட்டுலாம் வச்சு போட்டு படுக்க போட்டு தானே வந்தேன். என்ன செம்ம. ஆ சரி, ஓகே, வாங்க. கேமரா கிளியராக தான் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்போலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு மேலே ஒன்றையும் நகர்த்த முடியாது கண்ணா.
இருக்கலாமா?
ம் உங்கள் செல்லில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்னென்ன?
அங்கே உள்ளே போகணுமா? எங்கே? கிணத்தடிக்குள்ள உள்ளே போகணுமா? உள்ளே எங்கே? கிழக்கு ரோடா மேற்கு ரோடா? அங்கே உள்ளே போகணுமா? அங்கே உள்ளே போகிறதுக்கு வழி இருக்கா? சாம்பார் சூப்பர், சாம்பார் சூப்பர். ஆ ஓகே, வணக்கம், வாங்க வாங்க வாங்க. நீங்கள் எந்த இடங்கிறீங்க? நான் வந்து வேதாரண்யம் பிரியா தேட்டர் பக்கம்தாங்க. நான் புரியுதா? நீ தான் எனக்கு புரியலை. ஓகேவா? ஆமாம், அதான் மாமானா குமரவேல் மாமான்னு தான் சொல்லிட்டீங்களே. சரிங்க மாமா, சாப்பிட்டீங்களாம்மா? எப்படி இருக்கிறீங்க? அத்தையெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஆ ஹலோ புஷ்பா, சாப்பிட்டாச்சான்னு கேட்குறீங்க. சாப்பிட்டுட்டேன், நான் சாப்பிட்டுட்டேன். நான் சாப்பிட்டு தான் வந்தேன். தக்காளி ரசம் தான் சாப்பிட்டாச்சு. முட்டைகோஸ் வறுத்துட்டு தக்காளி ரசம் வச்சு சாப்பாடுமா கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாமே சாப்பிட்டாச்சு. போட்டு என்ன எழுதுறாங்க? ஓகே, ஹாய் செல்லாம், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. எல்லாம் மும்பையிலேருந்து வந்திருக்கேன். மும்பையிலேருந்து வர்றீங்களா? ஓகே சொல்லலாம். ஓகே தாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல், நல்ல பாட்டு, சப்பர். ஓகே, வணக்கம், வாங்க. அப்படியே மிஸ் பண்ணுறேன். மகா மும்பை ஏற்கிறதுங்க. 13 பேர் தான் இருக்காங்க தலையில. என்ன பேசுங்க வா. சரி பேசுறேன், என்ன கொஞ்ச நேரம் சரி பேசுறேன். தலையை வலிக்குது. கதவு திறக்கணும்னா கிளியரா இல்லை. வாங்க அப்படியே எல்லாம் லைவ்ல வந்துகிட்டு இருங்க.
என்ன செல்லம், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் செல்லம், நீ தாண்டி என் தேவதையை. ஓகே செல்லம். ஆமா, ஓகே ஓகே ஓகே, வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? ஹாய் செல்லம், வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? சுராய் வணக்கம் வணக்கம். அப்படியே வந்துட்டுங்க லைவ்ல. என்ன நைட்டி எங்கன்னு கேக்குறீங்களா? நைட்டி வந்து இருக்குதாங்க. நைட்டி கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கு நைட்டி. அது எப்படி போடுறது? என்ன இப்படி வலிக்குது? திறந்து வச்சானே பனி சல்லு சல்லுன்னு அடிக்குதுங்க. இளம்பவன் ஓகே வணக்கம். அப்படியே வந்துட்டுங்க, லைவ்ல வந்துட்டுங்க. இது என்ன? ஹாய் ஹாய் வணக்கம். எல்லோருக்குமே வணக்கம். எல்லாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பனி வந்து உள்ள குளுது. என்னடா சுக்கு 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 விட்டு போயிடாத நீ டக்குன்னு குதிக்கிங்க. இது ஓகே. பேஸ் கிளியரா இல்லைங்கிறீங்களா? சொல்றோம். என்ன கிளியரா இல்லைங்கிறாங்க எல்லாரும்.
அந்த ரேட்டு பார்த்தாங்கன்னா அதையும் கேட்குது. சேர்ந்து சேர்ந்து கேட்குது. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
பக்கத்துல யாரா? பக்கத்துல வந்து பிள்ளைங்க தாங்க. என்ன என்ன கேக்குறீங்க? குமரவெளியா? மெசேஜ் வந்ததுன்னா நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். மெசேஜ் வந்ததுன்னா நான் படிக்கிறேன். இங்க வரலையே. ஒரு வாட்டி மெசேஜ் அனுப்புனீங்க, மறுவாட்டியும் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நான் படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். என்னதான் செய்யறது? வாங்க எல்லாம் லைவ்ல வந்துகிட்டுருங்க.
மெத்தி வேத்து தைக்க மஸ்காது.
தனுஷே எங்க வா, சாண வாங்க. வாங்க வாங்க, எல்லாம் வணக்கம். அப்படியே எல்லாம் வந்துகிட்டுங்க லைவ்ல. இப்பயும் திடீர்னு இப்ப எப்படி இருக்கு? வாங்க அப்படியே வந்துகிட்டுங்க. இன்னைக்கு வாங்க லைவ்ல வந்துட்டுங்க. நாளைக்கு பார்ப்போம் எப்படின்னு. வேற இடம் இது பண்ணும். முகமது வணக்கம், வாங்க அப்படியே லைவ்ல வந்துகிட்டுங்க. ஹாய் சலாம், எல்லோருக்கும் வணக்கம். ஏன்னா 8 பேர் தான் லைவ்ல இருக்காங்க. சாரி இல்லையா? இப்போ அப்படிதான் இருக்குங்கிறீங்க.
எல்லாம் மழை வெயில் வேறு.
அதான்
சரி, இப்படி உட்காந்து.
வாங்க வாங்க, எல்லாம் அப்படியே லைவ்ல வந்துகிட்டே இருங்க. ஓகே ஓகே ஓகே, வணக்கம், வந்துகிட்டுருங்க. நான் உங்ககிட்ட என்ன சுத்துது, என்ன சுத்துது குமரவேலு, என்ன சுத்துதுன்னு, என்ன சுத்துது, என்ன சுத்துது குமரவேலு, என்ன சுத்துதுன்னு சொல்லுங்க. வாங்க அப்படியே எல்லாம் லைவ்ல வந்துகிட்டுருங்க. லைக் பண்ணிட்டு வாங்க.
ஆமாம்.
அப்படியே வாங்க லைவ்ல வந்துகிட்டுருங்க.
என்ன பண்ண முடியும்?
இல்ல பாருங்க,
அது நெட்டு ஆன் பண்ணால் தானே பார்க்கலாம்.
ஆன் பண்ணி விடுறேன்.
ஓகே.
பாருங்க அப்படின்னு. வாங்க எல்லாருக்கும் வணக்கம். அப்படியே வந்துட்டுருங்க லைவ்ல.
வந்து என்னமோ டவர் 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 வாங்க, அப்படியே மெசேஜ் பண்ணிருக்காங்க. இப்போ டவர் இருக்கா இல்லை இருக்கா அப்படின்னு சொல்லுங்க.